ஏய், எலுமிச்சம்பழம் இதுலேயே புளிஞ்சு விட்றா.
ஏ அது வேண்டாம்.
எலுமிச்சை பழம் புழிஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணால் தான் புளியக்கூடாது, தண்ணி தான்.
சாப்பிடும்போது தான் புளிஞ்சிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் மிளகாத்தூள் இதில் கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
காரம் எதுக்கு அதிகமாக சேர்த்துறா?
அதுவே போதுமா?
அதே போதும் வா.
உனக்குன்னா மனசே கேட்குது.
சரி, கொஞ்சமாக எடுத்து போடு வேணும்னா.
அம்மா மிளகாத்தூள் மட்டும் எடுத்துட்டு வாம்மா. திட்டிட்டு போனோம்னா அவளுக்கு தான் தெரிஞ்சுக்கோ. நான் என்ன பண்றேன்னு சொல்லு பார்க்கலாம்.
என்ன பண்ணுற?
என்ன பொரிக்கிறேன்னு சொல்லு பார்க்கலாம்.
என்ன பொறிக்கிறா?
காலிஃப்ளவர் சில்லி
நிஜமாவா?
இல்லை பொய்யோ
நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குமா?
தின்னு பாரு, அப்புறமா சொல்லுவேன்.
ம், சரி பார்க்கலாம்.
இது நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும்.
ம், க்ளீன் பண்ணி
இதில் தான் அதிகமாக புழுவெல்லாம் வரும். ஏன்னா இது அதிகமாக வளர்றதே இந்த இந்த தண்ணியெல்லாம் இருக்குதுல்ல,
புழுவில் தான் வளருது. ம், புழு.
புழு
ம்
அதில் வளரல, இந்த சாக்கடை தண்ணியெல்லாம் இருக்குதுல்ல, அதில் தான் அதிகமாக இது வரும்.
ம் ம் ஆ, அத்தா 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 கண்டுபிடிச்சிட்டேன்.
அதெல்லாம் தெரியுமா தெரியாதா?
ம்
ஒரு மிளகாத்தூள் பாக்கெட் இருந்துச்சு எங்க?
அங்கே பாரு டிவி கிட்ட. உனக்கு நல்ல காலத்துலேயே கண்ணு தெரியாது, இப்போ தெரியுமா?
ம்,
ஆமாம் தானே.
ஆமாம், உனக்கே கண்ணு தெரியாது ஒழுங்கா. நீ வேற உங்கள் அம்மா வேற சொல்கிற வேலை இல்லாமல். ஏ சரண்யா, மொதல் அடுப்பு பற்ற வை சரண்யா.
அவசரத்துக்கு இல்லை, கொஞ்ச நேரம் அது ஊறணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அதுலேயே ஊற வைக்கணும். என்ன
ஓ, ஊற வைக்கிறியா?
ம்
சோப்பு இல்லைங்க.
சோப்பு தூள் எடுத்துட்டு வரேன்.
என்ன துணி துவைக்கிறதா?
இல்லை, ஊற வைக்கிறதாம்மா. ஏ, அதுலேயே போட்டு அப்படியே பேச.
உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, கம்முன்னு இரு. என்ன
எனக்கு ஒன்றும் தெரியாது. சோப்பா என்ன சொன்ன அது?
இந்தா
ரொம்ப தண்ணி ஊற்றிட்ட.
பவுட்ரு போட்டுக்கலாம்.
சரி, சாப்பிட்ட மாதிரி தான் இன்னைக்கு.
அம்மா இவனை கொஞ்ச நேரம் கூப்பிடு. இந்த இவனை தான் எடுத்து அப்படியே எடுத்து மூஞ்சில தடவுனா எப்படி இருக்கும்?
ம்
எனக்கு அது ஒரு ஆசை.
உனக்கு
திங்க தெரியுது மூஞ்சில தடவி.
தானே.
அந்த போடல பாத்துக்கல.
போட்ட அப்புறம்
போட்டுட்டேன்.
ம் மிக்ஸ் பண்ணுற.
ம்
இது பார் சந்தில் பூந்து வருது.
அவளுக்கு ஒரு சந்தோஷம் இன்னைக்கு நான் என்னமோ செய்யறேன்ட்டு.
அத்தா அந்த கருவாடு எடுத்து வச்சு நான் போட்டியா?
இப்போ நான் போட்டுட்டேன்.
அதெல்லாம் சாப்பிட்டு
ம்
அப்பா
என்ன சொன்னியா? ஊருதா
இது வர ஊற வைக்கணும்.
இல்லைதா?
ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரமாகுது.
அப்படியெல்லாம் ஊறணும்லாம் அவசியமே கிடையாது.
அப்புறம்லாம் வராது. அப்புறம்லாம் அதில் பொரிஞ்சிட்டு போயிடும்.
ஆ யார் சொன்னா?
இதெல்லாம் இது எல்லாம் ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் வைக்கலாம். அந்த அந்த மசாலா ஐயோ கையில் பட்டுருச்சு.
அப்புறம் கொஞ்சம் சோடா மாவு போடு.
அம்மா கம்முன்னு போயிடும் தண்ணி ஃபஸ்ட்டு.
உங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு வர சொல்லி வர கொடுக்குது. ம்
சோடா மாவு அது. ஒரு பத்து நிமிஷம் அது வைக்கலாம்
ம்
ஃபேன் காற்றுல.
ஆ வை வை. அவனா
அவனா எவனான்னு தெரியல.
அவன் தான் எங்கேயோ போட்டானா, இங்கே தான் போட்டிருக்கிறான்.
என்னத்த
கவரை சாப்பிட்டுட்டு தோசை சாப்பிட்டு அவன் தான் கொண்டு வந்து இங்கே போட்டிருக்கிறான்.
கவர் போட்டானா?
ஆ சொத்துன்னு இங்கே போட்டு போயிட்டான். டேய் எலியே சுண்டலியே,
இது என்ன பண்ணலாம்?
இந்த நல்லா பெரட்டு.
ஏ முகில்
டேய் நாராயணா,
இந்தாண்ட வந்து இந்தாண்ட வந்து
அட வீட்டுக்காரந்தாடா.
எந்திரிச்சு வந்தாலே
அந்தாண்ட எந்திரிச்சு பாப்பேன்.
முகிலு சாப்பிட்டியா? ஃபேன் காத்துல கொஞ்ச நேரம் இருக்கலாம்.
ம்.
இந்த மசாலாலாம் போகணும். முகிலு தோசை சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்.
நாராயணா.
மாமா என்ன நாராயணு கூப்பிடுறாங்க, நானும் கூப்பிட்டேன். அப்படிங்கிற
ம்.
ஆடி
டே தோசை சாப்பிட்டியா இல்லையா? குழம்பு நல்லா இருக்குதா? நல்லா இருக்கா? என்ன குழம்பு?
ஏன்
குழம்பு என்ன குழம்பு?
இது என்ன பண்ணுற?
சட்னி சாம்பாரா?
ஆ, ஓ, ஊற வைக்கிறியா?
இந்த மசாலா
சரி சரி, ஊற வை ஊற வை. ம்
ஆண்டி செல்லாம் வந்துட்டு இங்கே தான் இருக்கு. ஓய் அது பாத்தியா கூப்பிடுது.
ம்.
சாப்பிட்டியா?
ஆ சரி வர இரு,
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குன்னு
கொஞ்ச நேரம் ஊருட்டும். அப்படியே
அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு அங்கே வை.
சாம்பார் வாங்கிட்டு
ம்.
போ, அவங்க பிள்ளைங்க கூப்பிடுறாங்க உன்னைய. போ உள்ள போ, கொஞ்ச நேரம் இருக்கட்டும். கை கழுவிட்டுமா?
திருப்பி நீ எதுதான் இதுதானே அள்ளி போட போகிற?
எரியுது கை.
போதும், ஊறி இருக்கும், எடுத்துட்டு வா.
ஆ கொஞ்ச நேரம் இரு, அப்புறமா அங்கே போய் எடுக்கலாம்.
ஆ,
ஓய் ஓய் நல்லா நல்லா தானே இருக்குது எல்லாம்.
நல்லா ஊறிச்சு சரண்யா.
ஊருக்குச்சுன்னு கம்முன்னு இரு, எல்லாம் தெரியுற மாதிரியே தான் நீ பேசுவ.
இப்போ எங்கே போகிற?
கை கழுவி அந்த எண்ணெய் சூடு பண்ணலவா? ஏய் வரலையா?
ஏய் நாராயணா,
நாங்கள் வெளியே சரணியாக்கா.
அடுப்பு பற்ற வைத்தான். நாராயணா, என்ன மூஞ்சி அப்படி பார்க்குற? நீ என்ன பண்ணுற?
கையை கழுவி சோப்பு போட்டு கழுவுனா வச்சுக்கோ, நல்லா எரியும் மசாலாலாம்.
ஆ.
மூஞ்சப்பாரு ஆளப்பாரு.
எரியுதா? முள்ள எரியுதா இல்லையா?
அம்மா நீ எந்திரி.
நாராயணன்
நாராயணா
நாராயணா நாராயணா, நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டியா?
புரியாது எல்லாம் தடுக்கிறதா
இப்போவே உனக்கு தூக்கம் வந்துருச்சு.
ஏ தூக்கம் வந்துருச்சா?
பையன் பையன் தா தடுக்கிற நிறைய இருக்குதா வா
இங்கே அவன் தூங்குற பெட்ஷீட்டு மாற்ற சொல்லு.
நிறைய இருக்குதுல்ல. இப்படியே கொசு கடிச்சா
கொசுவால இல்லை, தூங்குற பெட்ஷீட்டு மா பாதி ஊற்றிடு சரண்யா, பாதி குழம்புக்கு வச்சிரு.
இதுலயே ஊத்துறேன்.
அப்புறம் அதில்.
தெரியும்
ஆமாம்.
போதும் பொரிக்கிறதுக்கான இது.
ம் ஆமாம், எங்கே அடுப்பில் விரவ காணோம். அதை எடுத்து வை, அது மட்டும் பக்கத்தில் இருக்குது, நல்லா எரியும்.
என்ன விட மாட்டேங்கிறா.
நாராயணா நாராயணா, இங்கே பாரு, இங்கே பாருடா டேய், பயந்துக்கிட்டான்.
என்ன குழம்பு பாட்டி?
டேய் உங்க அப்பா எப்ப ஜீப் வாங்கிட்டு வராங்களாம்?
அவங்க அப்பாலாம் வர்றது கவலை இல்லை உனக்கு. ஜீப்பு ரயில் வேணுமா?
சரி அப்ப சொல், ரயில் எங்க தூக்கிட்டு வருவாங்க? எப்படி தூக்கிட்டு வருவாங்க? சரி ஜீப் வாங்கிட்டு வந்து எங்க நிறுத்துவ? அங்க இடம் பத்தாது.
ப- பத்து மேலே ஓட்டு மேலே
மேல யார் ஓட்டுறது?
நாராயணா நாராயணா, இங்கே பாரு நாராயணா.
அவன் தான் ஓட்டுவான்.
ஏன் முகில அப்புறம் யார் ஓட்டுறது வண்டியை?
ஏன்டா அப்படி பார்க்குற?
என்ன சூடாயிருச்சு போய் எடுத்துட்டு வரலாம்.
எடுத்துகிட்டு வரியா? சரி சரி, போய் எடுத்துகிட்டு வா, சீக்கிரம் வா.
ஏய் அழகி, ஏன் நீ என்ன பண்ற?
நான் இன்னைக்கு வேலை இருக்குது சார். ஏன் ஓ ஓ ஓ வாங்க வாங்க, ஓடு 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 ஓடு, பின்னாடியே ஓடுறீங்க. எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு வா.
சரிடி கத்தாதடி.
எங்கேயாவது காமியே. ம்
என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, அப்படி கத்துது.
இப்போ ஏதோ கூட கத்துது.
சவுண்டு கேட்க கத்துது. போடலாமா?
ம் ஓடு ஓடு போயிரு, ஓடு போயிரு. ஏ சரண்யா, எப்போ சரண்யா இதெல்லாம் கற்றுக்கிட்டா?
இப்போ செம்ம வாசனை வருது.
காலிபுரம் சில்லியே. ம்,
எழுப்பிட்டு வந்து பார்க்குது.
சில்லி போடுறதெல்லாம் எப்போ கற்றுக்கிட்டா?
நானா எல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான்.
ஆ ஆ
அப்போல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
அடேங்காவா.
ம் ம்
பாரு, பிரியவே இல்லை.
ம்.
ம், காய விட்டதுனால.
நேற்றா அப்புறம் நேற்று பார்த்தாடா பஸ்ஸில் கடையில் பஸ்ஸில் பார்த்தேன்.
ம்,
பார்த்து எனக்கு பாய் வச்சுட்டே இருக்கிறான்.
ஆ
வா போகலான்னா இவன் வரட்டுமாடான்னு, வாங்க போகலாம் இப்படியே வந்துடும் போயிடலாம் அப்படின்னா.
ஆ ஆ ம் ம்
ஓனர் திட்டு வருடா, ஓனர்கிட்ட சொல்கிறியா அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு.
ம். ஜமீலா கூப்பிட்டு கூப்பிட்டியா அத்தையா? ஆ, என்ன சொன்னாங்க? வர முடியாதுன்னு சொன்னாங்களா? ம்.
எங்கெங்கே எரியுதோ அங்கே எரிய மாட்டேங்குது.
ஆனால் எந்த வண்டி இல்லை. விஜயமா காமிக்கல.
இது கொஞ்சம் அப்படியே சூடாகணும்.
நான் நல்லா புரியணும் குண்டாயங்க.
ம்
ம், சரி சரி,
அது கொஞ்சம் தண்ணி ஊற்றினா ரெண்டாயிரம்.
கொஞ்சம் திருப்பி விடு சரண்யா. இது கூட நான் தான் சொல்லிக் கொடுக்கணும்.
கரண்டி பொழுதுன்னு போடக்கூடாது, ஏன்னா மசாலா பிரிஞ்சுட்டு வந்துடும்.
யார் சொன்னா?
புரியுதா?
ஏ
அது கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
ஏ அருமையாக செஞ்சுட்டா.
ஆ ஊத்த வா, இங்கே வந்து மூஞ்சி போய் தண்ணி ஊத்துறேன்.
தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி
ஏ நாராயணா, என்னடா அப்படி பார்க்குற?
ஐயோ
கண்ணு சிமிட்டாத பார்ப்பான்.
அப்படியே அது போடும்போது எவ்வளோ வாசனை வந்துச்சு.
ம், கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே.
இந்தானு வந்து நின்று சொன்னோம்.
சார், காலிபுர சில்லியெல்லாம் இப்போ செஞ்சு பழகிட்டேன். ம், பெரிய ஆள் தான்.
பெரிய ஆளெல்லாம் இல்லை, உன் ஆளு தான்.
போதும், அதை எடுத்து போட்டுரு. ஆ,
அது சூடாகணும், இன்னும்
என்ன சூடாகணுமா? தீய விடுவேன், அது தெரிஞ்சிருச்சு.
இன்னும் கொஞ்சம் சூடாகணும்.
ஏய் போதுண்டி, தீய விட்றாத.
முகில் உனக்கு பிடிக்குமா
இது
இது?
பிடிக்காது.
முகிலே இப்படியெல்லாம் சொல்லாத முகிலு, பிடிக்கும்னு சொல்ல முகிலு.
வேணாம்.
என்ன வா தூங்கலாம் வா, வாடா படுக்கலாம். தூக்கம் வருதா உனக்கு?
வராது.
அது பார்க்கணும்.
என்ன பாக்குற?
அது பார்க்குறான்னு ஹோட்டலுக்கு அடியில் இது பண்ணுறாங்கல்ல, அது பார்க்குறேன்.
ஏ முகிலு தூங்காத, நீ லேட்டாக தான் எந்திரிக்கிற, முழிச்சிட்டே இரு.
ஆ, அவன் ஸ்கூல் போனான் தெரியுமா? போயிட்டு ரெண்டு மணிக்கு தான் வந்தான். ஆ.
அக்கா, நான் ரெண்டு மணிக்கு தான் வந்த கூலுக்கு.
ம் ம், என்ன போட்டாங்கன்னு தெரியல.
போனியா? சொல்லவே இல்லை.
நீயும் சொல்ல வாழ்க்கை வேணாம், போதும்.
முகில் பால் எடுத்துட்டு வர குடிக்கிறியா? இன்னும் போதும்.
ஒரு தோசை சாப்பிட்டு ஒரு மணிக்கிட்டா
ஏழு நம்பி
ஆறு கொஞ்சோண்டு கூட்டுறியா?
ஏய் நாராயணா,
சொல்லு நேரம்.
என்னடா அப்படி பார்க்குற? ஏ சரண்யா, பட்டையை கலப்புற,
ம்
பட்டையை கலப்புற. ஆ
ம்
யாருக்கு இந்நேரத்தில் துணி துவைக்கிறாங்க?
ஏ சரண்யா, உனக்கு எப்படி சரண்யா இதெல்லாம் கற்றுக்கிட்ட?
கையில்தா?
ம், யார் சொல்லிக் கொடுத்தா?
நீதான்.
நான் தான் சொல்லிக் கொடுத்தேன்.
ம்
நீ ஒரு சுயமாக ஒரு ஒரு வேலை நீ சுயமாக செஞ்சுருக்கிறியா?
ஏய் இந்த தின்னு பாரு, வா மாமா.
அம்மா திட்டம்.
ம். ஏ, அம்மா திட்ட மாட்டாங்க, ஒன்று சாப்பிட்டு பாரு.
என்ன மூஞ்சி அப்படி போகுது? ம் ம் அத்தா.
பா காரசாரம் செம்மையாக இருக்குது.
ம், அப்படியா? சாப்பிட்டு பார்க்கலாமா? நான் சாப்பிட்டு சாப்பிட முடியுமா?
வேணாம் வேணாம், இப்போல்லாம் திங்காத, அப்போல்லாம் செஞ்சு முடிச்சு போட்டு திங்கு.
வயிற்றலக்குன்னு போயிருமா?
தூங்கி எந்திரிச்சது.
லூஸ் மோஷன் வராதில்ல?
ம்
ஆ
முகில சாப்பிட்டு பாரு.
வேணாம், அம்மா திட்டம்.
ஆ வேண்டாம் தான் சொல்லுவான். கையில் கொடுத்து பார்த்தா ஆனால் தின்னு போடுவான்.
அம்மா திட்டம்.
வேணாம் வேணாம் தான் சொல்லுவான், கொடுத்துட்டா தின்னு போடுவான்.
அம்மா திட்டாது, ஒன்று சாப்பிட்டு போட்டாங்க.
வேணாம், அம்மா திட்டம்.
இது கண்டா தான் எனக்கு பிடிக்கிறது இல்லை. கொஞ்சம் ஒன்று வாங்கிக்க.
ஏய் நல்லா இருக்குண்டா.
துள்ளூண்டு
தனியா சும்மா எடுத்து கொடு, பார்த்துன்னு வாங்கிக்கோ. அத்தா அவன் கையா அத்தா எடுத்து கொடு, அவனை எடுத்து கொடு சரண்யா.
கொண்டா கூட ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டு.
வேணாம்.
எதுவாக இருந்தாலும் அப்புறம் பொறுக்கும்போது கொடுக்குறேன்.
என்ன பண்ணுற?
எடுத்துட்டு
ஏன் ஏன் அது அவ்வளோ நேரம் விட்டா இது இவ்வளோ நேரம் கொஞ்ச நேரத்தில் எடுத்துட்டா?
அவ்வளோதான்.
இது என்ன புள்ள
சன்னியா கத்திக்கிட்டே இருக்குது சன்னியா.
அவ பால் கொடுக்க மாட்டேங்கிறா, ஊரே சுற்றி திரியிறா.
சரி போடு, அது அது போடு, இது அப்படியே.
புள்ள புஜிமா என்னை பார்க்குது. அதை பண்ணிட்டு அதான்
என்ன பண்றீங்கன்னு கேக்குது, உள்ள வாங்கன்னு.
முயல் மடியில் இருக்கிறல்ல
ஏய் இங்கே என்ன பண்ணுறா? சுண்டலியா சுண்டலியா
ஏன் பயன்படுத்துற?
பொழுதோடு நல்லா தூங்கிட்டு வண்டி சத்தம் கேட்டது ஓடிடுறாங்க.
நெருப்பத்தவே சன்னியா, அடுப்பே எரியல. ஜிமா
கொஞ்ச நேரம் அது அரை மணி நேரம் இருந்திருக்கணும், அப்பதான் அது இன்னுமே பிரியாம இருந்திருக்கும்.
ம்
நீ பண்ற வேலையெல்லாம்
அங்கே பாரு சன்னியா, பின்னாடி பாரு சன்னியா, யாருன்னு?
ஆ கிடக்குறோம்.
இங்கதான் இப்ப பூனை கத்துது.
மங்கா வந்துச்சு குழு.
வேணாம்.
விஜிமா.
மூணு தானே?
ம் ம்
ஆணு ஆணு.
வேணாம், அம்மா தின்னா.
ஆ ஆ ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
அம்மா உள்ள இருக்குது, சாப்பிட்ரு.
ஏ மெல்றா அப்படியே
அம்மா உள்ளது சாப்பிடு. அம்மா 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 கூப்பிட்டு நான் பேசிக்கிறேன் அம்மாவை.
நீ கத்துனா உங்க அம்மா வெளியே வந்துருவாங்க.
ம்
மெல்றா சும்மா.
அப்போ நீங்கள் உங்கள் அம்மா ஏதாச்சும் எனக்கு கொடுத்தா நான் வாங்கினேன்.
ம் போதும் சரண்யா, அதை எடுத்து போடு சரண்யா.
என்னத்த இரு,
அதான் அதான் இப்போ தான் சரண்யா கிளச்சி விடணும் சரண்யா. அப்படியே
கிளச்சி விட்டா அந்த மசாலாலாம் கரண்டிலேயே ஒட்டிக்கிச்சுதா.
நல்லா இருக்குதா?
இன்னும் கொஞ்சம் காய விட்ருக்கணும்.
போதும், எனக்கு வர பசி ஓவர் பயங்கரமா.
எனக்கு பயங்கர பசி. அந்த கண்ணாடி பேட்டில் அப்படியே ஊற்றி வச்சுறேன்.
இதுதான் லாஸ்ட்டு.
ம்
எடுத்துட்டுமா?
ம்
கீழே இறக்கி வை.
எடு சன்யா. ஏய் ஏய் அங்கே என்ன பண்ணுற? இங்கே வா
அம்மா திட்டுவான், உனக்கு கொடுக்கவே இல்லை. அம்மா என்ன திட்டுவேன்?
வா.
நீ சாப்பிடலையா?
போதா?
ம்
ம், அம்மா உள்ளே இருக்குது, இங்கே வரமாட்டாங்க.
எதுக்கு அங்கே பாரு, எல்லாம் கத்துதெல்லாம்.
இந்த எண்ணெய் குழம்பு நல்லா இருக்குது.
அம்மா
சன்யா வெட்டு கடையில் போய் பார்க்கணும் என்னன்னு.
அந்த எண்ணெய் கொஞ்சம் ஆறுட்டு அப்படி
ஏய் கண்ணாடி பாட்டில் ஊற்றி வை சன்யா, ஒன்றும் ஆகாது.
உப்பையா வேண்டாம், வெடிச்சு போயிடும்.
வா போலாம். முடியல வேணாம்.
எண்ணெய் எண்ணெய் எடுத்துகிட்டு போ.
எந்திரி
அரை லிட்டர் எண்ணெய் தா எடுத்துகிட்டு வந்துடுறத ஃபோனு எல்லாம் தள்ளிட்டு போகுது.
ஓ என்ன எங்கள் அம்மா எடுத்து வச்சிருவா.
வா
இரு, வரேன்.
சன்யா, அங்கே காமியா தனியாக காமி சன்யா.